சான்றோர் மக்கள் அழைப்பாங்க. அடுத்து வந்த வம்சத்தை எல்லாம் இதைத்தான் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்குதான் அங்க சொல்றாங்க, குளம் வெட்டுறதுக்கு அழைப்பாங்க, ஆனா கூலி கிடையாது. அந்த குளத்துல குளிக்கவும் முடியாது. கிணறு வெட்டுறதுக்குன்னு சொல்லி அழைப்பாங்க, அந்த கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு முடியாது. கல்வி அறிவு கூட இவங்களுக்கு கிடைக்காது. பொருளாதாரத்துல பின்தங்கினாங்க. இந்த சான்றோர்கள் இன்னொன்னு செய்யறாங்க, மானம் மறைப்பதற்கு கூட வழி இல்லை இவங்களுக்கு. பெண்கள் தோற்சீலி போடுவதற்கு அங்கே மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அடிக்கு மேலடி கழுத்துல அணியக்கூடிய தாலி திருமாங்கல்யம் அணியறதுக்கு கூட அங்க தடை தங்கத்தினால. இன்னும் வீடு கட்டுறதுக்கு வரி, வீடு நல்ல பெரிய வீடா கட்ட முடியாது, மரம் வளர்க்க முடியாது. பனை ஏறுகின்ற தொழிலை குலத்தொழிலாக கொண்டிருந்த நம்முடைய சான்றோர் மக்கள் பயன்படுத்துகின்ற கருவிகளுக்கெல்லாம் அதிகமாக அந்த வரிகள் வைத்து அந்த தொழிலை செய்ய முடியாத அளவுக்கு சீரழிக்கப்பட்டாங்க. இப்போ இந்த மக்களுக்கு கல்வி அறிவு இல்லை, சுத்தம் என்பது அங்க பேண முடியாது, பொருளாதாரத்துல பின்தங்கினாங்க. ஆனா ஒரே ஒரு அந்த பனையேறுகின்ற தொழிலை தொடர்ந்து குலத்தொழிலாகவே செய்துட்டு இருந்தாங்க. அப்படி இவங்க செய்தாலும் அந்த பனையேறுகின்ற தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளுக்கு அதிகமான வரிகளை அங்கே விதித்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய பயனை அவர்கள் அனுபவிப்பதற்கு தயங்கவில்லை. இது செய்யறாங்க, பனையை கேட்டு, அதாவது பதநீர் கொண்டு கொடுக்கணும், அந்த மேல் சாதின்னு உயர்த்திக்கிட்டாங்க. ஐயா உயர்த்தல, மேல் சாதி கீழ் சாதி, அந்த சாதி இந்த சாதின்னு மக்கள், இந்த சான்றோர் மக்களே கீழ்நிலைக்கு என்று அடிமைகளாக வைக்கப்பட்ட காரணத்தினால் மற்றவங்க எல்லாம் நாங்க உயர்ந்தவங்கன்னு தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டார்கள். இறை வழிபாடு அவங்க தான் செய்தாங்க, இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. அப்படி கோயில் வழிபாடுகள் எல்லாம் இவர்களுக்கு மறுக்கப்பட்ட போதுதான் இவங்க என்ன செஞ்சாங்க, இறைவனை தரிசிக்கணும் இல்லையா, அதுக்குதான் ஒதுக்குப்புறத்துல மரத்துக்கு மூட்டுல ஒரு கல் எடுத்து வச்சு வழிபாடெல்லாம் அதனாலதான் இவங்க நடத்த ஆரம்பிச்சாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு திருவிளக்கேற்றி வழிபடுதல் இறை வழிபாடு. ஆனா அவங்களுக்கு அது மறுக்கப்பட்டு அதனால இரவு 11, 12 மணிக்கு நடத்துவாங்க வழிபாடு. ஏன் சாயங்காலம் வழிபட முடியாது. ஆனால் அந்த உயர்ந்தோர் என்று தங்களை உயர்த்தி கொண்டவர்கள் எல்லாம் படிச்சாங்க, இறை மந்திரம் ஓதினார்கள், சாயங்காலம் 6 மணிக்கு வழிபாடு அங்கே நடத்தினார்கள். கல்வி அறிவு கற்றுக்கொண்டார்கள். எல்லா கலைகளும் கற்றார்கள். அதனால்தான் சொன்னாங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது என்று. அந்த மாய வலை போல வளைந்து சூழ்ந்த இந்த சாபம் சான்றோர் மக்களுக்கு ஒண்ணும் இல்லாம ஆச்சு. அப்ப இப்படி இருந்ததை பல நாள் பார்த்து வம்சமெல்லாம் வருத்தப்படுறதை பார்த்து தெய்வத்திடம் முறையிட ஆரம்பித்தார்கள் நம்முடைய மக்கள். என்ன கழுத்தில் தாலி அணிய முடியாது, நல்ல துணி உடுக்க முடியாது, மானம் மறைக்க முடியாது, அழகாக இவங்க என்ன செய்ய முடியாது, தங்களாகவே ஒரு அங்கீகாரம் இந்த சான்றோர் மக்கள் வைத்துக் கொள்வதற்கு முடியாது. அப்ப பாருங்க, இப்ப நம்ம அப்படியா இருக்கோம்? இப்ப தெய்வம் நமக்கு எவ்வளவு ஒரு பெரிய சிறப்புகளை எல்லாம் தந்திருக்கு. அன்னைக்கு எப்படி நம்முடைய முன் இப்ப உடனே கேட்போம், அகிலத்திரட்டுல தானே சொல்லி இருக்குதுல்ல, யாரு இதெல்லாம் அனுபவிச்சவங்க நம்முடைய முன்னோர், நம்முடைய வம்சம், நம்முடைய குலம், நம்ம மக்கள் இதுதான் வருந்தி அங்கே அனுபவிச்சாங்க. ஒரு முறை ஒரு அம்மா கழுத்துல தாலி போட்டிருந்ததை ஒரு என்ன செய்யுங்க, பொது இடத்துல சந்தையில வச்சு தாலி அந்த சேவூர்கள் அறுத்திருக்கிறாங்க. சொல்லுவாங்க தாலி அறுத்தான் சந்தைன்னா, இப்ப பேரை மாத்திக்கிட்டாங்க. பாருங்க எவ்வளவு அந்த கொடுமை. அது நமக்கு இழைந்தா அது எப்படி இருக்கும்? இதுதான் நாம புரியும். இதை புரிஞ்சுதான் ஐயாவுடைய இந்த வழிபாடை நாம செய்யும். ஐயா நமக்காக இதெல்லாம் நமக்காக சொன்னா ஒரு குலத்துக்கல்ல, தாழ்ந்த நிலையில் இருந்து அழுந்தி வருந்திய எல்லா மக்களுக்காகவும் என்று வந்தவர் ஐயா. அதுதான் எங்க சொன்னார், இப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் அதிக கோபத்தோடு அந்த நீசனை பார்த்து சொல்றாரு புத்தி, கேளடா சூத்திரா, உன் கிளையோட நீ வாழணும்னு சொன்னா சான்றோர் மக்களுக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த இறைகளை எல்லாம் நீ நீக்கிரு, அவங்களையும் உன்னோட வம்சத்தை போல நன்றாக நடத்து. உன் கிளை நல்லா வாழணும்னா உன் கிளைகளுக்கு செய்கிறது மாதிரி அவங்களுக்கும் அங்க செய். இல்லைன்னா உன் வானால், அதாவது வானாளுக்கு இடர் வருமடா மானீசா. இது மானீசனுக்கு சொன்னாருன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். நமக்கு நாம பின்பற்றணும். நல்லா வாழலைன்னா வானாளுக்கு இடர் வரும். வானாள்னா என்னது? உயிர். உயிருக்கு விமோச்சனம் என்பது கிடைக்காது. உடலை விட்டுறலாம், உடலாலையும் வரும் போவோம், அது வேற. ஆனால் நம்முடைய ஆன்மா நன்றாக இருந்து பிறவி இல்லாத நிலை அடைய வேண்டுமானால் நல்லதை செய்யும். அதான் அந்த நீசனுக்கு சொல்ற, இதெல்லாம் நீ செய்தா உன்னுடைய வாழ்நாளுக்கு இடர் வரும், உன் கிளையோடு நீ நல்லா வாழ முடியாது என்று சொல்லி யுகம் தோறும் வந்ததை சொன்ன. நீடிய யுகம், நடிய, அதாவது சதுரயுகம், நெடிய யுகம், கிரேதா, திரேதா, துவாபர யுகத்துல ஒன்னா புத்தி சொன்னார் இல்லையா? அது எல்லாவற்றையும் அங்கே வரிசையா சொன்ன. இப்படி அதை சொல்லிட்டு அடுத்து எல்லா யுகம் தோறும் அங்கே நான் இந்த புத்தியெல்லாம் சொன்ன நீ கேட்கல, இப்படி பூசை முறைகளை எல்லாம் நீ செய்து இதெல்லாம் செய்யாத. இன்னும் சொல்றார், கற்புள்ள சாணாத்தி கதறி உனை சாபமிட்டால் உன்னுடைய கோட்டை கொத்தளங்கள்லாம் இடிந்து பொடியாகும். கற்புள்ள சாணாத்தியாரு நெறியோடு வாழ்கின்றவங்க யாரா இருந்தாலும் அதுதான். சாணாத்தின்னு சொன்னோம்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு குலத்தில் உள்ள பெண்ணானவள் அல்ல. யாரு நெறியோட வாழ்றாங்களோ, யாரு உத்தமியாக, அதாவது தன்னுடைய அந்த உறுதி கொண்ட நெஞ்சு, ஒப்பந்தத்துக்கு விரோதம் இல்லாமல் அவள் உறுதியாக இருக்கிறார், தன் கொண்ட கருத்தை திறம்பட செய்கின்றார், கணவன் மொழியை களவு மொழி பேசாதிருக்கின்றார், கணவனுக்கு மதிமந்திரியாக இருக்கின்றார், பிள்ளைகளை பேணுதலில் தன்னை ஒரு தியாகியாக மாற்றிக் கொள்ளுகின்றார், சமுதாயத்துக்கு அவள் ஒரு ஊன்றுகோலாக நிற்கின்றாள். அவள் சாணாத்தி. இது யாராக இருந்தாலும் சரி, அப்படி வாழுகின்றவளுக்கு ஒரு அவமானம் வந்து விடுகிறது என்று சொன்னா அதுக்கு ஆளாகினவர்கள் கஷ்டத்துக்குள்ளாவாங்க. அதுதான் ஐயா சொல்றார், கடல் வந்து உன் சீமையை கட்டாய அழிக்குமடா, பார்த்தன் வழிக்குலங்கள் பகைத்து உன்னை நிந்தித்ததுண்டால் உன்னுடைய குலம் அழியும். பார்த்தன் குலம் யாரு? சான்றோர் குலம். இதெல்லாம் உனக்கு வரும், அதனால அந்த இறைகளை எல்லாம் விடுன்னு சொன்னதும் அவன் சொன்னா, காலை மாலை பூசை எல்லாம் செய்யணும், அங்க போற்றி நம்பூரி பிராமண குலங்களுக்கெல்லாம் சம்பளம் நிறைய போடணும், 1100 பொண்ணு அங்க நிறைய என்ன செய்யுது எனக்கு தேவைப்படுது, நித்தம் ஒரு பொண்ணு செலவு இருக்கு. அப்ப இதெல்லாம் இவங்களை அடிச்சு துன்புறுத்தி தானே நான் வாங்க முடியும், இல்லாம இருந்தா நான் எங்க போறது சம்பளம் கொடுக்கறதுக்கே? என்ன அடுத்து கேட்கிறான்னு மாயன் சொன்னாரு, இதெல்லாம் செய்யணும் நான் உன்கிட்ட கேட்டேனா? அடுத்தவங்களை துன்புறுத்தி வரக்கூடிய காசுல தர்மம் செய்யணும்னு நான் கேட்டேனா? பூசை செய்யணும்னு கேட்டேனா? இதெல்லாம் அடித்து துன்புறுத்தி வாங்கினதெல்லாம் யாருக்கு தான் கொடுத்தா? பூசை செய்கின்றவர்கள் தான் சாப்பிட்டாங்க, நான் எதையுமே சாப்பிடல, ஏற்கவே இல்லை. அதான் ஐயா சொல்றாரு, சலியாமல் காசு தந்தவர்கள் உண்டானால் வேண்டி நீ தருமம் விரைவாய் நடத்தியிருன்னு சொன்னார். அவங்களை கஷ்டப்படுத்தி எல்லாம் வாங்குறது, மன உவந்து யார் செய்யறாங்களோ அதை வாங்கி நம்ம தர்மம் செய்யணும். இல்லாம இருந்தா ஏற்க மாட்டோம், அது எதுவாக இருந்தாலும் சரி. கள்ள வழியில சம்பாதிச்சு ஒரு மூட்டை அரிசியை தூக்கி போட்டாலும் அதுக்கு பலனே கிடையாது. நேர்மையா சம்பாதிச்சு ஒரு ரூபா காசை கொண்டு ஐயாவுக்கு விளக்கெண்ண காசுன்னு சொல்லி தந்தா அது சிறப்பு. இதத்தான் ஐயா சொல்றாரு. சொன்ன நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். இதெல்லாம் சொல்லிட்டு நான் எதுவுமே ஏற்கல அப்படின்னு சொன்ன உடனே சொல்றாரு. அந்த நேரம் தான் சொல்றாரு, உன்னோட திருவனந்தபுர எல்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் எதை ஏற்றேன் தெரியுமா? நீ செய்த பூசையோ புனக்காரம் எதையுமே நான் ஏற்கல. அந்த அம்மா எடுத்து தந்த தீ அதை தான் நான் ஏற்றேன். அம்மா உவந்து செய்தாங்க.
அதை மட்டும்தான் ஏற்ற, வேற எதுவுமே ஏற்கலன்னு சொன்னோன்ன, ஏற்கலைன்னா நீ ஏன் இங்க இருக்க, போடா அப்படின்னு. ஏன் இப்ப இங்க இருக்கணும், நீ போ. உடனேதான் போ போ என்று எம்பெருமானை அங்க இகழ்த்தின உடனே மாயன் சொல்றாரு, போறேன் நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரே, வாரேன் நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு. இப்ப நாம சிந்திக்கணும், எப்படி இந்த வழிகளை எல்லாம் பின்பற்றாம வழிபாடு நடத்தினாலும் சரி, குடும்பம் நடத்தினாலும் சரி, உள்ளத்துக்குள்ள நாம நிலை நிறுத்தினாலும் சரி, அங்கே இறைவனுடைய அந்த சகவாசம் எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம தான் மதிப்பிட்டு பார்க்கணும். அவர் சொல்லியாச்சு, என்னோட வழிப்படி இதெல்லாம் செய்யலைன்னா நான் போறேன். ஒரு இல்லமாக இருந்தாலும் சிறப்பாக அங்க என்ன செய்யல, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா வாழ்ந்து அடுத்தவங்களை துன்புறுத்தாம தான் கஷ்டப்பட்டு உழைச்சி அதனால வரக்கூடியதை வச்சு குடும்பத்தை நடத்தி சந்தோஷமாக ஒளி விளக்கு போல நடத்துகின்ற குடும்பம் என்னைக்கும் தலைக்கும். அங்க இருப்பார் ஐயா. தீயதையெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்களை மதிச்சு சந்தோஷத்தோடு ஐயாவுடைய நெறியில நாம வாழ்ந்தா உள்ளத்துக்குள்ள இருக்கிறார் ஐயா. ஒரு பதி தாங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நெறியோடு நிர்வாகம் செயல்பட்டுன்னு அங்க இருக்கிறார் ஐயா. இல்லாம இருந்தா இருக்க மாட்டார். அது எங்கேயா இருந்தாலும் சரி, சும்மா நாம செய்யலாம், அவ்வளவுதான். அது வெளிப்படையாகவே சொன்னதான் சொன்ன போறேன்னா எங்க செந்தூர் எளிய சாணான், எனவே எளிய சாணான்னு சொல்லி எள்ளி நகையாடிட்டால, அதனால நான் போயிட்டு நான் வருவேன் வருவேன்னு சொல்றது அவதாரம் எடுத்து வருகின்ற செய்தி. நான் வருவதற்கு முன்பு நிருபம் ஒன்று எழுதி அனுப்புவேன். நிருபம்னா திருவாசகத்துல சொல்லுகிறார், அடுத்து வரும் நமக்கு அடுத்த பகுதி. அதையெல்லாம் நான் சொல்லி அனுப்பி அதன் பிறகு நான் வருவேன். நான் அங்கே வருகிற போதே மக்களுக்கு என்ன செய்வேன், ஒரு புத்தியாகி உள்ளன்னை கொண்டோர்க்கு புது புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன். அந்த இதைத்தான் நான் சொல்லுவேன். எப்படி ஒரே புத்தியா வச்சு எதை செய்தாலும் அது சிறப்பு. அது தொழில் செய்தாலும் சரி, ஆகமம் கேட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும். நான் பாருங்க, ஐயாவுக்கு பால் வைக்கிற போது நாம வேற சிந்தனையோடு வைக்க முடியுமா? முடியாது. ஒரே சிந்தனை. அப்படி வச்சாதான் ஐயா அதை ஏற்று நமக்கு என்ன செய்கிறாரு, இனிமம் என்கின்ற ஒரு மருந்தாக தருகிறார். அதை சாப்பிட்டா நோய் தீரும். அப்படித்தான் சமர்ப்பிக்கணும் நாம ஐயாவுக்கு. ஆனா ஒரு புத்தி வேலை செய்கிறவங்க ஒரே புத்தியா இருந்து செய்தாதான் சிறப்பு. இல்லைன்னா மிஷின்ல வேலை செய்யும்போது ரெண்டு புத்தி இருந்துன்னா கையை கால உள்ளத மாட்டோம், தெளிவு இருக்காது. எல்லாவற்றுக்கும் தெளிந்து நடக்கணும் தான் சொன்னார். அப்படிப்பட்டவங்களுக்கு புதிய புத்தி என்கின்ற என்னுடைய அருளை தந்து நான் அங்கே வாழ வைப்பேன் என்று அழகா சொல்லிட்டு மாயன் அங்கே இருந்து திருச்செந்தூர் வந்தார். திருச்செந்தூர் வந்த உடனே அந்த இடத்துல மாநீசன் போட்டிருந்த கல் கதவு கோட்டைகள் எல்லாம் தேனியின் கூடது போல் சகல் இடிந்தது அம்மானை. தேனி வச்சிருந்த கூடு போல எல்லாமே கடகடன்னு இடிஞ்சு போச்சு. சுப்பாய் ஓட, சுவேதார ஓட, அப்பப்பா என்று எல்லாரும் ஓடுனாங்க. அதுவரை சீதேவி அங்க எம்பெருமானுடைய அருள். அம்பெருமான் அங்கே இருந்து நான் போறேன்னு சொல்லிட்டு வந்த உடனே மூதேவி குடிகொண்டு எல்லாமே விழு விழு என்று விண்தூளி அங்கே போல் பொழிய வீசு வீசு என்று காற்று அங்கே வீசியது. அப்ப இதெல்லாம் அழிமதிகள், இதுக்கு நாம செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாதவைகளாக மாயன் நமக்கு தெளிவா சொன்னார். இப்படி சொல்லிட்டு திருச்செந்தூர் வந்து அங்க சொல்றாரு, வாரிக்கரை ஆண்டியன வாய்த்த நாம விளங்க நேதியர்கள் சூழ நெடியோன் அங்கே இருந்தார். அப்படி இங்க வந்து மக்களை எல்லாம் அங்க சான்றோர் மக்களை எல்லாம் கோயிலுக்குள்ள விடல இல்ல. அதுக்கு பிறகு என்ன செய்கின்றாங்க, எம்பெருமான் கொஞ்சம் மாற்றத்தை எல்லாம் வைக்கிறார். இனி மக்கள் எல்லாம் இங்க வரலாம் என்று பழைய சட்டத்தை எல்லாம் கொஞ்சம் மாற்ற வைக்கிறார். அவர் நினைச்சார் மாறுகின்றார், அதை மாற்றி வச்சுட்டு இருக்கிறார். அப்படி இருக்கிற போது தேவர்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு முறையிடுறாங்க. ஏன்னா இந்த கலியின் கொடுமையினால அந்த தோஷம் சாதி கெட்டெல்லாம் தலை அழிந்து போச்சு. இந்த இடத்துல குடியிருக்க முடியாது. அதான் தேவர்கள் வேண்டாங்க, கொற்றவரே நாங்கள் இனி குடியிருக்க முடியாது, மானம் அழிந்தாச்சு, பூப்பும் அந்த வரம்பெல்லாம் கெட்டாச்சு, பூப்பியமும் குலைத்து புரசியோடு ஒப்பமிட்டு காப்பலிய நேதுவினால் கட்டழிந்தார் சான்றோர்கள். எல்லாம் குலைஞ்சு போச்சு, சீரழிஞ்சு போச்சு நாடு. அதுதான் இங்க சொல்ற அந்த கலி எல்லாமே கேடு கெட்டது பரவி போச்சு. அதனால இன்னொன்னு சொல்றாங்க, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையே கிடையாது. தம்பி அண்ணே எந்த உறவும் நன்றாக இல்லை. ஆக இப்படியெல்லாம் இருக்கின்ற போது மக்களுடைய துயரம் மனதிறங்கி பாராமல் இங்க இருப்பதனுடைய காரணம் என்ன என்று எம்பெருமானுக்கு அங்கே முறையமிடுகின்றார் தேவர்கள்.